அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி. தஞ்சாவூர் மாவட்டம் சாலியமங்களம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் இலவச மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டார்கள்.
தலைவர் கலைஞரால் உருவாக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் வெகு தூரம் சென்று செல்லக்கூடிய நிலை இருந்ததால் இலவச பஸ் பாஸ் வழங்கினார். அதற்கு பிறகு இலவச மிதிவண்டி வழங்கினார். அது தொடர்ந்து இந்த ஆண்டும் நம்முடைய பள்ளியில் 124 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட உள்ளது. உங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதனால அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல கல்வியை கற்று அரசு பள்ளிகளுக்கு நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னது போல வறுமை இல்லாத நம்மளுடைய அரசு பள்ளியின் முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.